Welcome to Sarasus Samayal. அனைவருக்கும் என் இனிய christmas நல்வாழ்த்துக்கள்ங்க. என்னடா சரசமாக christmas தாத்தாவோட நிற்கிறேன், குட்டீஸோட இருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம கரூரில் christmas celebration இங்கே வந்து நடந்துச்சு. எங்கேன்னு கேட்குறீங்களா? கரூரில் திருவள்ளுவர் கிரவுண்டுக்கு பக்கத்தில் இருக்க தந்தூரி ட்ரைப்ஸுங்க ஃபலூடா ஷாப்பில் தான் நடந்துச்சு. அங்கே வந்து குட்டீஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த ப்ரோக்ராமை எங்கள் பொண்ணு, எங்கள் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து மஞ்சு, சுஜி 3 பேருமா சேர்ந்து தான் ஆர்கனைஸ் பண்ணி பண்ணாங்க. குழந்தைங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க. இந்த தந்தூரி ட்ரைப்ஸில் நீங்கள் பர்த்டே பார்ட்டி இந்த மாதிரியெல்லாம் கூட செலிப்ரேட் பண்ணலாம். நம்ம ஃபுட்டு மட்டும் அங்கே ஆர்டர் பண்ணிட்டா போதுங்க. அங்கே வந்து நமக்கு ஸ்பேஸ் கொடுத்துருவாங்க. பின்னாடியே நம்ம கேக்லாம் வெட்டிக்கலாம். சின்ன சின்ன functions, wedding day, get together இந்த மாதிரியெல்லாம் கூட நம்ம அங்கே வந்து பண்ணிக்கலாங்க. ஃபுட்டுமே அங்கே வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே இருந்துச்சுங்க. தந்தூரி ஐட்டம்ஸ் இருந்துச்சு. அப்புறம் கிரில்டு சிக்கன், ஷவர்மா, இந்த மாதிரி Manchurian, chicken Manchurian, chicken kebab, என்னென்ன வெரைட்டிஸ் வேணுமோ எல்லாமே இருந்துச்சுங்க. குழந்தைங்களுக்கு பிடித்தமான noodles, fried rice, egg fried rice, biryani, parotta எல்லாமே இருந்துச்சுங்க. இப்போ சமீபத்தில் வந்து நாமக்கல்லில் பிரான்ச் ஓப்பன் பண்ணாங்க. பாலா தான் அந்த ஓப்பனிங்காக வந்திருந்தாங்க. சென்டரில் கோட் போட்டு நிற்கிறவங்க தான் பிரதீப், இந்த ஷாப்போட ஓனருங்க. ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடக்கும்போது நான் வந்து இடையில தான் கொஞ்சம் ஜாயின் பண்ணேங்க. குழந்தைங்க ஈவெண்ட்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் அங்கே அரங்கேறிட்டு இருந்துச்சு.
எங்ககிட்ட தான் ஸ்ட்ராங் பிளேயர் இருந்தாங்க.
அடுத்ததாக குழந்தைங்களுக்கு மியூசிக்கல் சேர் நடந்துச்சுங்க. மியூசிக்கல் சேருக்கு அதிகமான குட்டீஸ் இருந்ததால் 2 பேட்சாக பிரிச்சுட்டாங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப ஆர்வமாக அவங்க எப்படி கலந்துக்கிட்டாங்கங்கிறத பாருங்கள். குழந்தைங்க என்ஜாய் பண்ணதோட அங்கே வந்திருந்த பேரண்ட்ஸுமே எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி இதை பார்த்தாங்க.
ஹரீஸ்வர் தான் வின்னர். இப்போ நெக்ஸ்ட் செட் ஆஃப் குட்டீஸ்லாம் வர போறீங்க.
இப்போ குட்டீஸ்க்கு ஒரு பேட்ச் முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் ஆரம்பித்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருந்துச்சு. இதுக்கடையில் வந்து அங்கே எல்லாம் குட்டீஸ் என்ஜாய் பண்ணுறதுக்காக ஒரு போட் வச்சுருந்தாங்க. அதில் வந்து எங்கள் பொண்ணோட ஃப்ரெண்டு அமுதா பாருங்கள், அவங்க பையனோட உட்காந்துட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த மாதிரி christmas ட்ரீயும் வச்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணாங்க. டான்ஸ் மாஸ்டர்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க பண்ண பண்ண பாருங்கள் குழந்தைங்களும் எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் வந்து மியூசிக் சாங் இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. பேரண்ட்ஸ் பாருங்கள் சும்மா கலக்குறாங்க. அங்கே வந்திருந்த அமுதா, கிருத்திகா, நிஷா, மஞ்சு எல்லாருமே பாருங்கள், அவங்களுமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி பண்ணது பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
2, 3, 4, 5, 8, 9, 10. Okay, song போடலாமா? ரெடியா? ரெடியா? அப்படியே திரும்பி நில்லுங்க பார்க்கலாம். யார் வந்திருக்காங்க?
Say Merry Christmas.
christmas தாத்தா வர்றதை குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்து அதுக்கப்புறம் தான் காட்டினாங்க. குழந்தைங்கள்லாம் christmas தாத்தாவை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க. சாண்டா க்ரூஸும் அவங்க பேக்கில் வந்து சாக்லேட்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. குட்டீஸ்க்காக கொண்டு வந்திருந்தாங்க. பாருங்கள், எல்லாருமே வந்து ரொம்ப ஆசையாக அந்த சாக்லேட்ஸ் எல்லாமே வாங்கிக்கிறாங்க.
இன்னும் சவுண்டா, இன்னும் ஜாஸ்தியா.
நல்லா ஹேண்ட் ஷேக் பண்ணி பார்க்கலாம். Merry Christmas!
Santa cruise வந்ததுக்கப்புறம் குழந்தைங்களோட சேர்ந்து ரொம்ப ஜாலியாக எல்லாருமே வந்து கேக் வெட்டி கொண்டாடினாங்க.
ஹலோ, நல்லா பொறுமையா இருங்க. சாண்டா கிளாஸ் வந்து இன்னைக்கு வந்து கதை மீட் பண்ண தான் வந்திருக்காரு. அதனால தான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஓகே.
இப்போது பாட்டு பாடுறவங்களுக்கு தான் கிஃப்ட்டுன்னு சொன்னோன்னே அந்த குட்டி பையன் பாருங்கள் எவ்வளோ அழகாக பாட்டு பாடுறாருன்னு பாருங்கள்.
Tandoori tribes owner Pradeep எல்லாருக்கும் thank பண்ணாங்க. பிரதீப் வந்து இந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் ஆரம்பித்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு வராங்க. அவருக்கு நம்மளோட வாழ்த்துக்கள்.
We are very happy to reveal our logo in front of you. Request Mrs. Saraswati from Sarasus Samayal to unveil the logo.
இப்போ என்னோட கூட இருக்கிற மஞ்சு, சுஜி, எங்கள் பொண்ணு 3 பேர் இருந்தாங்க. இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அவங்களுக்கும் நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
கொண்டாட்டம் குழந்தைங்களோட ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி நானுமே வந்து ரொம்ப சந்தோஷமா இங்கே மாலை பொழுதை கழிச்சேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. மஞ்சு, சிவசக்தி, சுஜி 3 பேருமே ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணி குழந்தைங்களெல்லாம் வந்து இந்த அளவுக்கு அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்தது ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் இன்னும் நிறைய அவங்களோட முயற்சிகள் தொடரணும். குழந்தைங்களோட என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, அதாவது அவங்கள என்கரேஜ் பண்ணணும், அதே சமயத்தில் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும். இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் இன்னும் அவங்க பண்ணணும் அப்படின்னு வாழ்த்தி இந்த இடத்துல ஹைலைட்டாக இந்த christmas தாத்தா வந்தது, இந்த குழந்தைங்க இந்த அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
I request any one of the parents to share few words about the event.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அண்ட் இன்ஃபினிட்டி ஈவெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ். அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒரு பொக்கே ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் பண்ணியிருந்திருக்கலாம். ஆ துக்கு ஜிக்கு துக்கு ஜிக்கு ஜிக்கு box. So happy, so happy. Manju, Shivi and Suji, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நிறைய நிறைய ஆர்கனைஸ் பண்ணுங்க. We are waiting, we are waiting.
எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல, பட் ஸ்டில் ஓகே, ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும், நம்ம ஊரை தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்தோம். பட் இது ரொம்ப செமையா இருந்தது. ஒரு சிட்டி லெவலில் கூட இந்த அளவுக்கு உண்டான ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. குட்டீஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. Especially musical chair and dance program and at last Santa வந்தது. Everything enjoyed a lot. Thank you for everything and especially snack also very delicious and cake cutting ceremony, everything was super. Thank you.
Hi, good evening. Actually வந்து எனக்கு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம இந்த ஈவெண்ட் வந்தேன். பட் த்ரீ இன்ஸ்பைரிங் லேடிஸ், மூணு லேடிஸ் சேர்ந்து they have done a great job. First நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு குட் அப்ளாஸ் கொடுக்கணும். ஈவன் ஆல் the எல்லா பேரண்ட்ஸும் என்ஜாய் பண்ணாங்க, எல்லா சில்ட்ரனும் என்ஜாய் பண்ணாங்க.
என் பையன் ரொம்ப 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 என்ஜாய் பண்ணான். As a parents, we are very happy and we are very proud that my sister, என் அக்காவும், she is doing a great job and she is one of the inspiring lady in Karur சொல்லலாம். <laughs> We are very happy and very proud. Thank you, thank you so much. Thank you.
இவ்வளோ நேரம் நீங்கள் christmas celebration பார்த்தீங்க. இப்போ சமீபத்தில் எங்கள் வீட்டு குட்டிமாவோட பர்த்டே வந்துச்சுங்க. நாங்கள் இங்கே தான் செலிப்ரேட் பண்ணோம். அதோட கிளிப்பிங்ஸும் இப்போ நான் காட்டுறேன், பார்க்கலாம் வாங்க. டைனிங் செக்ஷன் எல்லாமே வந்து ஃப்ரண்ட்டில் இருந்துச்சுங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க. இங்கே வந்து நம்ம செலிப்ரேஷன்லாம் ஏதாவது பண்ணலாம். குட்டியாக ஒரு ஸ்டேஜும் வச்சுருந்தாங்க. பக்கத்தில் குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறதுக்காக ஒரு போட்டும் வச்சுருந்தாங்க. அங்கே ரெஸ்டாரண்ட்லேயுமே வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஃபுட்டு மட்டும் என்ன மெனு அப்படிங்கிறத சூஸ் பண்ணி நம்ம ஆர்டர் பண்ணிட்டா இங்கே வந்து பர்த்டே கேக்கு இந்த மாதிரி செலிப்ரேஷன் இதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து இங்கேயே சாப்பிட்டுட்டு கூட போய்க்கலாங்க. குழந்தைங்களுக்கும் வெளியில் கூட்டிகிட்டு வந்த ஒரு ஃபீல் இருக்கும். ரொம்ப ஜாலியாகவும் என்ஜாய் பண்ணுவாங்க. அதனால் நாங்கள் இந்த வருஷம் எங்கள் குட்டிமா பர்த்டேயே இந்த மாதிரி தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். இவங்க தான் எங்கள் பொண்ணோட ஃப்ரெண்டு மஞ்சு. இவங்களோட ரெஸ்டாரண்ட்டில் தான் நாங்கள் வந்து எங்கள் குட்டிமாவோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். எங்கள் ஆதிரா இந்த வருஷம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டு ஜாலியாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு லைக் பண்ணாங்க. அதனால் அவங்க அம்மாவும் அப்பாவும் இந்த மாதிரி சூஸ் பண்ணி இந்த ரெஸ்டாரண்ட்க்கு நாங்கள் வந்தோங்க. என்ன தான் பெரியவங்க இருந்தாலும் குழந்தைங்களோட செலிப்ரேட் பண்ணுறது ஒரு சந்தோஷம் இல்லைங்களா அவங்களுக்கு. பாருங்கள், குட்டீஸ்லாம் எல்லாருமா சேர்ந்து இப்போ வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. கீழே செல்ஃபி எடுத்ததோடு இல்லாமல் இந்த இடத்துல ஒரு போட் வந்து குழந்தைங்களுக்காக வச்சுருக்காங்க. அந்த போட்லேயுமே போய் உட்காந்து அதுக்கப்புறமா எல்லாருமா வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. பாருங்கள், அந்த போட்டில் போய் எல்லாருமே ஆசையாக ஏறுறாங்க. நைட் நேரம் அப்படிங்கிறதால குட்டீஸோட அம்மாவும் எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து நைட் டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க கிளம்பினோம். எங்கள் பொண்ணு இப்போ எங்கள் பொண்ணோட ஃப்ரெண்டு ரேவதி எல்லோரும் வந்து குட்டீஸ்க்கு இந்த மாதிரி எடுத்து வச்சிட்ருக்காங்க. Fried rice, gobi Manchurian, paneer gravy இதெல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நான் கூட கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டேன். எங்கள் பொண்ணோட ஃப்ரெண்டு ரேவதி கடைசி வரைக்குமே இருந்து எங்கள் பொண்ணுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணிவிட்டு குட்டீஸ் எல்லாம் சாப்பிட வச்சுட்டு அவங்களும் சாப்பிட்டுட்டு போனாங்க. ஃப்ரண்ட்டில் ரெஸ்டாரண்ட் இருந்துச்சுங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து பஃபே மாதிரி இந்த மாதிரி பிளேட் வாங்கிக்கிட்டோம். எல்லாருமே குழந்தைங்க எல்லாருமே அவங்கவுங்க இஷ்டத்துக்கு உட்காந்து சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸு எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. கூடவே நாங்கள் கொஞ்சம் தந்தூரி ரொட்டி சொல்லியிருந்தோம். எல்லாமே டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க.
இந்த இடம் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா திருவள்ளுவர் கிரவுண்டுக்கு பக்கத்துலேயே இருங்க. ஓல்டு பைபாஸ் ரோட்டில் இருக்குங்க. இவங்களோட இன்னொரு பிரான்ச் வந்து கரூரில் காந்தி கிராமத்தில் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. நாமக்கல்ல அன்றைக்கி தான் வந்து ஃபலூடா ஷாப் ஓப்பன் பண்ணாங்க. அதனால் மஞ்சு கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. அவங்கள்ட்டையும் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்புனோங்க. அப்புறம் உள்ள ரெஸ்டாரண்ட்லேயுமே பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே ஃபேமிலியோடையுமே வந்து உட்காந்து சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு வந்து ஃபெசிலிட்டி எல்லாமே இருந்தது. கரூரில் இந்த மாதிரி இவ்வளோ ஃபெசிலிட்டியோட ஒரு தந்தூரி ட்ரைப்ஸ் இருக்கிறத இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேங்க. அப்புறம் வந்து christmas celebration, எங்கள் குட்டிமா பர்த்டே செலிப்ரேஷன் எல்லாமே உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus food products பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.